Hello friends, welcome back to my channel. ட்ராமாக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க. இந்த மந்த்து ஃபுல்லாகவே என்னால் ஒரு வாய்ஸ் ஓவர்லாம் கொடுக்க முடியல, சில ப்ராப்ளம்ஸ்லாம் இருந்துச்சு. ஸோ அதனால தான் வந்து அவ்வளோ சீக்கிரம் என்னால் வர முடியல. இனிமே வந்து சில்சிலா drama என்னோட voiceoverல தான் நீங்கள் கேட்க போகிறீங்க. சரி வாங்க ட்ராமாக்குள்ளே போகலாம். ஸ்டார்டிங் சீன்ல குணால தான் காட்டுறாங்க. அவனை வந்து ஒரு பொண்ணு ரொம்பவே வந்து க்ளோஸா ஹக் பண்ணிட்டு இருக்கா. அதை வந்து தூரத்துல இருந்து மௌலியும் பாத்துடுறா. அவளுக்கு பயங்கர ஷாக்கா இருக்கு, யார் இப்படி ஹக் பண்ணிட்டு இருக்கா அப்படிங்கிற மாதிரியே ரொம்ப ஷாக்கிங்கா பாத்துட்டு இருக்கா. அப்பதான் வந்து குணாலும் பாக்குறான், சொல்றா இந்த மாதிரி இவங்க பேரு மெஹக், இவன் வந்து என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்ட் அப்படின்னு சொல்லும் போது, என்ன குணால் பெஸ்ட் ஃப்ரெண்ட்னு சொல்ற, நான் உன்னோட க்ளோஸ் ஃப்ரெண்ட் அப்படிங்கிற மாதிரிலாம் ரொம்ப க்ளோஸா பேசிக்கிட்டு இருக்கா. இதெல்லாம் பார்க்கும்போதெல்லாம் மௌலிக்கு ரொம்பவே கோவம் வர மாதிரி தான் இருக்கு. அப்புறம் வந்து குணாலும் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறான், இவ தான் மௌலி, இவ ஒரு டாக்டர் அப்படின்னு சொன்னோன்னு, ஓ அப்படியா, ஹாய் மௌலி அப்படின்னு சொல்லிட்டு இவளும் கேஷுவலா பேசிக்கிட்டு இருக்கா. அதோட வந்து இவளுக்கு ரொம்பவே ஒரு மாதிரி அன்கம்ஃபர்டபுளா இருக்கு. அதனால வந்து சரி நீங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கீங்க, நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவ அந்த இடத்த விட்டே போயிடுறா. அவளுக்கு ஒரு மாதிரியா இருக்கு. அதனால வேகமா போயிட்டு இருக்கும்போது இஷான் மேல போய் மோதிடுறா. இஷான் நீ அப்படிங்கிற மாதிரி பார்க்கும்போது, ஆமா நான் தான், எனக்கு டக்குன்னு உன்னோட ஞாபகம் வந்துருச்சு, அதனாலதான் உன்னை பார்க்க ஓடோடி வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு வந்து அவளை ஹக் பண்ணிக்கிறான். அவளுக்கு ரொம்பவே கில்ட்டியா இருக்கு. அவ ஹக் பண்ணாம அப்படியே சிலை மாதிரி நின்னுட்டு இருக்கா. உடனே வந்து அவ கேக்குறா, என்னாச்சுமா உன் ஃபேஸ் ஒரு மாதிரி இருக்கே, ஏதாவது ப்ராப்ளமா அப்படின்னு கேக்குறான். அதெல்லாம் ஒன்னும் இல்லை இஷான், வா என்னை எங்கேயாவது கூட்டு போறியா அப்படிங்கிற மாதிரி அவ கேட்க, ஓ அப்படியா சரி வா போலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவனும் அவளை அங்கேருந்து கூட்டு போயிடுறான். இங்க அந்த பொண்ணு வந்து குணால்கிட்ட பேசிட்டு இருக்கா, என்னது இது, இவ வந்து உன்னோட எக்ஸ் ஒய்ஃப் தானே, இவ கூட நீ இங்க என்ன பண்ணிட்டு இருக்க, என் கூட வந்து நீ டைமே ஸ்பெண்ட் பண்ண மாட்ட, இப்ப இவ கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருக்கியா, என்ன நடக்குது அப்படிங்கிற மாதிரிலாம் அந்த பொண்ணு கேட்டுட்டு இருக்க. நீ நினைக்கிற மாதிரிலாம் ஒண்ணும் இல்லை, எங்க ரெண்டு பேருமே வந்து டாக்டருங்கிறதுனால ஒரு கேம்ப் வந்து அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ணியிருந்தாங்க, அதுக்காக தான் நான் இங்க தங்கியிருக்கேன், நீ நினைக்கிற மாதிரி வேற ஒண்ணும் இல்லை அப்படின்னு சொல்லும் போது அந்த பொண்ணு இவன் கிட்ட ரொம்ப க்ளோஸா பேசுது. நான் உன்னை எவ்வளவு நாளா ஒன் சைடா லவ் பண்ணிட்டு இருக்கேன், ஆனா நீ எனக்கு வந்து ஓகேவே சொல்ல மாட்ற, ஏன் இப்படி இருக்கா, உன் மனசுல என்ன தவிர வேற யாராவது இருக்காங்களா அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்டுட்டு இருக்கா. அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது, நான் வந்து உன்னை நல்ல ஃப்ரெண்டா தான் நினைக்கிறேன், நீ அந்த மாதிரி எண்ணத்தை வந்து மாத்திக்க, என்னால வந்து ரெண்டாவது லைஃப்குள்ளெல்லாம் இனிமே வந்து போக முடியாது, எனக்குன்னு என்னோட பொண்ணு பரி இருக்கா, அவளோட தான் இனிமே என்னோட வாழ்க்கையே இருக்கும், அதனால நீ என்னை பத்தின உன் மனசுல இருக்கிற அந்த அபிப்பிராயத்தை மாத்திக்கோ அப்படிங்கிற மாதிரிலாம் இவன் சொல்லிட்டு இருக்கான். இதுல இருந்து இதெல்லாம் தெரியுது அந்த பொண்ணு இவனை ஒன் சைடா லவ் பண்ணிட்டு இருக்கா போல. ஆமா இன்னைக்கு உன்னோட பர்த்டே தானே, எனக்கு வந்து எப்ப ட்ரீட் கொடுக்க போற அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்க, ட்ரீட் தானே வா போலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் ஏதோ ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு தான் கிளம்புறாங்க.
இங்க அப்படியே வீட்டுல தான் காட்டுறாங்க. குணாலோட அம்மா சொல்றாங்க, இந்த மாதிரி இன்னைக்கு உன்னோட அப்பாவோட பர்த்டே தானே, அதனால நீ அவருக்கு விஷ் பண்ண அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனே பரி கேட்கிறா, ஆமா என்னோட அப்பாவுக்கு பர்த்டேன்னு உங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்னு. உடனே உங்களுக்கு ஒரு மாதிரியாயிடுது. அது வந்து அப்படின்னு சொல்லிட்டு முடிச்சிட்டு இருக்காங்க. அவ பாட்டி தான் சொல்றாங்க, அதெல்லாம் இருக்கட்டுமா, நான் வந்து உன்னோட அப்பாவுக்கு கால் பண்ணி தருவேனா, நீ வந்து அவங்களுக்கு விஷ் பண்ணுவியா அப்படின்னு சொல்லிட்டு உடனே கால் பண்ணி கொடுக்க உடனே அவளும் ரொம்ப எக்ஸைட்டிங்கா இருக்கா, அப்பாவுக்கு வாழ்த்து சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அந்த ரிங் வந்து போகவே மாட்டுது, ரொம்ப பிஸின்னு வருது. இவளுக்கு ரொம்பவே சோகமாயிடுது, அப்பா எடுக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு. சரி சரி அப்பா வந்து வீட்டுக்கு வந்ததும் நம்ம பேசிக்கலாம் சரியா அப்படிங்கிற மாதிரி இவங்களும் சொல்ல, இன்னைக்கு வந்து உனக்கு பிடிச்ச அல்வா தான் ரெடி பண்ணியிருக்கோம் சாப்பிடுமா அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட சொல்லிட்டு இருக்காங்க. அவளும் அதை ஆசையா சாப்பிடறதுக்கு போறா. அப்ப கரெக்டா அந்த இடத்துக்கு மிஸ்டியும் வந்துடுறா. பாட்டி வாசம் அப்படியே ஆளை தூக்குது, என்ன அல்வாவா, எனக்கு ரொம்ப பிடிக்குமே அப்படிங்கிற மாதிரி அவ சொல்ல, ஆமாமா உனக்கு பிடிச்ச அல்வா தான், வா வா உட்காந்து சாப்பிடு அப்படின்னு சொல்ல உடனே வந்து இவ திரும்பி பரிய பாக்குறா. பரி இது என்னோட இடம், நீ எதுக்கு வந்து என்னோட சேர்ல உட்காந்துருக்க, இங்க இருந்து போ அப்படிங்கிற மாதிரி ரொம்ப வந்து கத்திடுறா. உடனே பரிக்கு ரொம்ப கஷ்டமாயிடுது. டக்குன்னு ஒரு மாதிரி மூஞ்சி சோகமா வச்சுட்டு அப்படியே எந்திரிச்சு போறா. பக்கத்துல இருக்கிற சேர்ல போய் உட்கார்ந்துக்கிறா. உடனே எல்லாரும் சொல்றாங்க, ஏமா இப்படி எல்லாம் பேசுற, அவளை ஏன் இப்படி கத்துற அப்படின்னு கேட்க, ஆமா அவ வந்து எதுக்கு வந்து என்னோட சேர்ல உட்கார்றா, அது மட்டும் இல்ல இப்ப இவ உட்கார்ந்துட்டு இருக்கிறது என்னோட அப்பாவோட சேரு, அதனால இந்த இடத்த விட்டு அவளை போக சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரியே வந்து கத்திட்டே இருக்கா. உடனே வந்து குணாலோட அம்மா தான் சொல்றாங்க, இந்த பாருமா நீ வந்து என்னோட சேர்ல உட்காந்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட சேர்ல வந்து எந்திரிச்சு இவங்க வந்து அவளை உட்கார வைக்கிறாங்க. இதெல்லாம் பார்க்க பார்க்க அவளுக்கு செம்மையா கோவம் வருது மிஸ்டிக்கு. இவங்க எதுக்கு வந்து எல்லாரும் பரிய இப்படி தாங்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பொசசிவா வந்து அப்படியே முறைச்சு அவளையே பார்த்துட்டு இருக்கா. அப்புறம் வந்து அவளுக்கு பார்த்து பார்த்து சாப்பாடுலாம் எடுத்து வைக்கிறது, ஊட்டி விடுறது, இதெல்லாம் பார்க்க பார்க்க அவளுக்கு இன்னும் கொஞ்சம் கோவம் வருது. இந்த பாரு பரி, உன்னை யாரு வந்து இங்க இருக்க சொன்னா, இந்த பாரு இங்க இருக்கிறவங்க எல்லாம் என்னோட குடும்பம், என்னோட அப்பா, என்னோட அம்மா, என்னோட பாட்டி, சோ அதனால அவங்க கிட்ட இருந்து நீ தள்ளியே இரு, இங்க இருந்து போ ஃபர்ஸ்ட் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப கோவமா கத்திடுறா. இதெல்லாம் கேட்கும் போது அப்படியே பரிக்கு ரொம்ப அழுகையாவே வந்துருது. உடனே வந்து அங்க இருக்கிறவங்க ரெண்டு பேருமே திட்டி விட்டுடுறாங்க. இந்த பாரு எதுக்கு இப்பெல்லாம் பேசிட்டு இருக்க, உனக்கு டேபிள் மேனஸுங்கிறது இல்லையா, எதுக்கு இந்த மாதிரிலாம் பேசுற அப்படின்னு சொல்லிட்டு கத்திடுறாங்க. உடனே அவ கோவத்துல அந்த இடத்தை விட்டே எந்திரிச்சு ஓடி போயிடுறா. அதோட பரிய வந்து சமாதானப்படுத்திட்டு அவளை சாப்பிடையும் வச்சிடுறாங்க. அப்புறம் கொஞ்சம் நேரம் கழிச்ச உடனே சரிம்மா நீ போய் ஃப்ரெஷ் ஆயிட்டு வா, போ பாத்ரூம்க்கு போய் குளி அப்படின்னு சொல்லிட்டு டவல்லாம் கொடுத்து அவளை பாத்ரூமுக்கு வந்து அனுப்பி வைக்கிறாங்க. இது எல்லாத்தையுமே தூரத்துல இருந்து மிஸ்டியும் பாக்குறா. இவ ஏற்கனவே பரி மேல சம காண்டில இருக்கா இல்லையா, அதனால அவளை பழி வாங்கணுங்கிற மாதிரி முடிவு பண்றா போல. பரி வந்து பாத்ரூம்குள்ளாக்க போன உடனேயே அதை லாக் பண்ணிட்டு டக்குன்னு லைட் ஆஃப் பண்ணிட்டு அந்த சாவியை வந்து ஒரு டிராயர்ல வச்சு பூட்டிட்டு டக்குன்னு அந்த இடத்த விட்டே ஓடி போயிடுறா. பரிக்கு இங்க ரொம்பவே பயமா இருக்கு, யாராவது கதவை தொடங்க தொடங்க அப்படின்னு சொல்லிட்டு இவ கத்தி ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு இருக்கா. ஆனா அங்க யாருக்குமே காதுல விழல. காரணம் என்னன்னா இவ வெளியில போயிட்டு நிறைய ஹை ஸ்பீட்ல சவுண்ட வச்சுட்டு பாட்டு கேட்டுட்டு டான்ஸ் பண்ணிட்டு இருக்கா அவளோட பாட்டி கூட. இவ்வளவு சவுண்டோட இவ பாட்டு கேட்டுட்டு இருக்கிறதுனால அங்க இருக்கிறவங்க யாருக்குமே பரி கத்துறது கேட்கவே இல்ல.
ஏமா இவ்வளவு சவுண்ட் வச்சிருக்க, கொஞ்சம் கம்மி பண்ணுன்னு சொன்னா, இல்ல பாட்டி எனக்கு வந்து டான்ஸ் ஆடணும் போல இருக்கு, இவ்வளவு சவுண்ட் வச்சுட்டு கேட்டாதான் எனக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பேசி மழுப்பிட்டு இருக்கா. அவங்களாலையும் எதுவும் சொல்ல முடியல, அப்படியே அமைதியா இருறாங்க. இங்க அப்படியே மௌலியை தான் காட்டுறாங்க. அவன் வந்து இஷான் கூட போயிட்டு இருக்கும்போது எல்லாத்தையுமே யோசிச்சுக்கிட்டே ரொம்ப சோகமா தான் போயிட்டு இருக்கா. இஷான் வந்து இதை கவனிக்கிறான். டக்குன்னு ஒரு இடத்துல வந்து ஒரு ரெஸ்டாரண்ட்ல போய் நிறுத்துறான். என்ன இஷான் இங்க எதுக்கு நிறுத்திருக்க அப்படின்னு கேட்டா, எனக்கு தெரியும் நீ வந்து ஒரு மாதிரியா இருக்கல்ல, சரிவா நம்ம போய் சாப்பிட்டுட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவளை வந்து அங்க கூட்டிட்டு போறான். அங்க போய் ரெஸ்டாரண்ட்ல அவளுக்கு பிடிச்ச ஃபுட் எல்லாம் ஆர்டர் பண்ணிட்டு இருக்கும்போது எதுக்காப்புல பார்த்தா அங்க குணாலும் அந்த பொண்ணு உட்கார்ந்து ரொம்ப சிரிச்சு சிரிச்சு பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை பார்த்தா மௌலிக்கு ரொம்ப கோவமாவும் வருது, அப்படியே ஷாக்கிங்காகவும் ஆகுது. இவங்களா அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு வந்து அவ ஃபேஸ மறைக்கிற மாதிரியே வந்து ஆக்டிங் பண்ணிட்டு இருக்கா. இங்க இஷான் வந்து மௌலி உனக்கு என்ன வேணும், நான் இதை ஆர்டர் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு இவன் திரும்பி பார்க்கும்போது பின்னால வந்து குணால் வேற ஒரு பொண்ணு கூட இருக்கிறத பாத்துடுறான். மௌலி அங்க பாத்தியா குணால, சரி வா போலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவளை கையை பிடிச்சு அங்க கூட்டு போறான். எக்ஸ்கியூஸ் மீ, நாங்க இங்க உட்காரலாமா அப்படிங்கிற மாதிரி இங்க இஷானு கேட்க, இஷான் நீங்களா, வாங்க வாங்க, என்ன இதெல்லாம் கேக்குறீங்க, வாங்க வந்து உட்காருங்க அப்படிங்கிற மாதிரி நாலு பேரும் ஒன்னாவே வந்து உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்பதான் வந்து இவங்க யாருன்னு கேட்கும் போது இவன் நாங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ் அப்படிங்கிற மாதிரி அந்த பொண்ணு சொல்ல, உடனே மௌலி ஏத்தி விடுற மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் இல்ல க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் அப்படிங்கிற மாதிரி இஷான்ட்ட சொல்றா. ஆமா ஆமா அப்படிங்கிற மாதிரி அவளும் சொல்லிட்டு இருக்கா. அப்புறம் வந்து எல்லாரும் அவங்களுக்கு பிடிச்ச ஃபுட் எல்லாம் ஆர்டர் பண்ணிட்டு இருக்காங்க. இஷான் சொல்லிட்டு இருக்கான், இன்னைக்கு என்னோட ட்ரீட்டு, நான் தான் வந்து எல்லாத்துக்கும் செலவு பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்கான். அதே மாதிரி ஃபுட்டும் வந்துடுது. எல்லாரும் வந்து ரொம்ப வந்து சாப்பிட்டுட்டு ரொம்ப ஜாலியா என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த பொண்ணு என்னன்னா குணாலுக்கு வந்து ஊட்டிலாம் விட்டுட்டு இருக்கா, ரொம்ப க்ளோஸா இருக்கா. இதெல்லாம் பார்க்க பார்க்க அவளுக்கு ரொம்பவே கோவம் வருது. உடனே வந்து மௌலியை என்ன பண்றா, இஷானுக்கு இஷான் இதை சாப்பிட்டு பாரு ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஊட்டி விடுறா. ஆஹ் குணால வெறுப்பேத்தணுங்கிறதுக்காக. குணாலும் இதெல்லாம் பார்த்துட்டு ஒண்ணும் சொல்லாம அமைதியா தான் இருக்கான். அப்பதான் வந்து அந்த பொண்ணு சொல்றா, நந்தினிக்கு வந்து இந்த ஃபுட்டு வந்து ரொம்பவே பிடிக்கும்ல, எனக்கு தெரியும், நான் அவளோட ஃப்ரெண்டு தானே அப்படிங்கிற மாதிரி அந்த பொண்ணு குணால்கிட்ட சொல்லிடுறா. இதை கேட்ட உடனே மௌலி அப்பதான் தண்ணி குடிச்சிட்டு இருப்பா. அவளுக்கு அப்படியே வந்து பொறையேறிடுது, அப்படியே இருமிட்டு இருக்கா. எல்லாரும் ஷாக்கிங்கா என்னாச்சு ஏதாச்சு அப்படின்னு சொல்லி பாத்துட்டு இருக்காங்க. அப்பதான் அவளுக்கு தெரிய வருது, குணால் பக்கத்துல இருக்கிறது வந்து அவனோட ஃப்ரெண்டு இல்ல, நந்தினியோட ஃப்ரெண்டை தான் இவன் இங்க கூட்டிட்டு வந்து கூத்தடிச்சிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு உடனே இவளுக்கு ரொம்பவே கோவம் வருது. உடனே அதை வெளியில காட்டிக்காம, இஷான் நான் வந்து சாப்பிட்டு முடிச்சிட்டேன், அப்புறம் மிஸ்டி நம்மளுக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பா, நம்ம வீட்டுக்கு போலாமா அப்படிங்கிற மாதிரி சொல்ல, ஓகேமா வெயிட் பண்ண, நான் போய் காரை எடுத்துட்டு வரேன், அப்புறம் இந்த ட்ரீட் வந்து நான் தானே வைக்கிறேன், சோ நானே வந்து பணம் வந்து கொடுத்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவனும் அங்கிருந்து போயிடுறான். அப்ப வந்து அந்த பொண்ணுக்கும் ஒரு பிசினஸ் கால் வருது போல, சோ அதை அட்டன் பண்ண அவளும் அங்கிருந்து போயிடுறா. இங்க குணாலும் மௌலியும் தனியா தான் இருக்காங்க. குணால பார்க்க பார்க்க இவளுக்கு ரொம்பவே கோவம் வருது. அதுமே எதுவுமே சொல்லாம பாய் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்தை விட்டு போக பாக்குறா. ஆனா இவளுக்கு வந்து ஒரு விஷயத்தை கேட்காம இருக்க முடியல.
உடனே குணால்கிட்ட மூஞ்சில அடிச்ச மாதிரி கேட்டுடுறா, நீ குணால் உன்னை பத்தி நான் என்ன சொல்றதுன்னு எனக்கு ஒண்ணுமே புரியல. நந்தினி வந்து என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்டா இருந்தா நீ அவ கூட வந்து அஃபேர் வச்சிருந்த, இப்ப நந்தினியோட ஃப்ரெண்டு கூட இப்ப வந்து நீ ஊர் சுத்திட்டு இருக்க, இதெல்லாம் நல்லாவா இருக்கு ச்சே அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்தை விட்டே போயிடுறா ரொம்பவே கோவமா. இதெல்லாம் கேட்கும் போது குணாலுக்கே ஒரு மாதிரியா அசிங்கமா தான் இருக்கு. இப்படியே அங்க பார்த்தா பரிய தான் காட்டுறாங்க. யாராவது கதவு திறங்க அப்படின்னு கத்திட்டே இருக்கா. பயத்துல வந்து அவளுக்கு மயக்கமே வந்துருது. அந்த இடத்துல மயக்க போட்டு அப்படியே விழுந்துடுறா. இங்க வந்து பாட்டிக்காரங்க தான் பாக்குறாங்க, என்னது இது பரிய காணமே அப்படின்னு சொல்லிட்டு ரூம்ல போய் பாக்குறாங்க. பார்த்தா கதவு லாக் ஆயிருக்கு. ஒரு வழியா சாவியை தேடி கண்டுபிடிச்சு கதவை திறந்து பார்த்தா அங்க பயங்கர ஷாக்கு. பரி வந்து மயக்க போட்டு விழுந்து கிடக்கா. பரி அப்படின்னு சொல்லிட்டு வேகமா கத்துறாங்க. அந்த இடத்துக்கு மிஸ்டியும் வந்து ஐயோ பரிக்கு என்னாச்சுன்னு தெரியலையே, நம்மளாலதான் இப்படியா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பயத்தோட பாத்துட்டு இருக்கா. அதோட இந்த பாட்டை நம்ம முடிச்சுக்கலாம். இதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நாளைக்கு பார்க்கலாம். அது வரைக்கும் என்னோட காத்திருங்கள். Bye friends.